ஹாய் மக்களே, இன்றைக்கி நேரத்தோடு எப்பவும் போல் எழுந்திரிச்சேன். என்னால் பிரம்மமுகூர்த்த பூஜை கும்பிட முடியாமல் போயிடுச்சு, டைம் போயிடுச்சு. அப்புறம் 6 to 7 செவ்வாய் ஹோரை வெத்தலை தீபம் போட்டுக்கலான்ட்டு அப்புறம் வெத்தலை தீபம் போட்டு தான் சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டுட்டு விளக்கு மலையேற்றிட்டு 7 மணிக்கு கரெக்டாக நம்ம வீட்டுக்குள்ளே சூரிய ஒளி ஹாலில் பட்டு நேராக அப்படியே பூஜை அறைக்கு போகும், அந்த மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் காலையில் வர சன்லைட் ஒளி நம்ம வீட்டுக்குள்ளே படுறது ரொம்ப நல்லது. அதனால் நம்ம வீட்டு பூஜை அறைக்குள்ளே வர்றதுனாலே நான் என்ன பண்ணுவேன், ஒரு 8 மணி வரைக்கும் பூஜை அறை திறந்து தான் வச்சுருப்பேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்தோடனே டீயை போட்டு கொடுத்துட்டு அப்புறம் தான் சமைக்க ஆரம்பித்தேன். லேட் ஆயிடுச்சு டைம். சவுச்சவு சாம்பார் வச்சு வாழைப்பூ வடை வச்சேன், கத்திரிக்காய் பொரியல் வச்சு. தம்பிக்கு பிடிச்ச வடைனா வாழைப்பூ வடையும் பஜ்ஜியும் மட்டும்தான். நான் எப்போவுமே வாழைப்பூ வாங்கிட்டு வந்தாலே வடை தான் போட்டு கொடுத்துறது. ஏன்னா வாழைப்பூ வடைனா 2 பேருமே விரும்பி சாப்பிட்றாங்க நம்ம வீட்டில் அப்படின்றதுனால அதவே செஞ்சேன். ஒரு நாள் பொரியல் பண்ணிவிட்டு அது ரொம்ப மிச்ச மிச்சமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி எதுக்கு பொரியல் பண்ண, வடையாக போட்டால் நம்ம மாவாக ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைப்படுறப்ப வடை போட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.